நீங்க பாத்துட்டு இருக்க ஒரு குட்டி பொண்ணு அவளோட மந்திர சக்தியை யூஸ் பண்ணி பக்கத்துல இருந்த குளத்துல இருந்து ஒரு தங்க மீனை பிடிக்கிறாங்க. ரொம்ப நாளா ஆசைப்பட்ட மீன் நமக்கு கிடைச்சிருச்சேன்னு சொல்லி அவளும் பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு அவங்க அம்மா வானத்துல பறந்து அந்த இடத்துக்கு வந்து, உன்கிட்ட இருக்க மந்திர சக்தியை வச்சு நீ எந்த ஒரு உயிரையும் கஷ்டப்படுத்த கூடாது, மரியாதையா அந்த மீனை தண்ணிக்குள்ளேயே போட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இருந்துமே நான் போட மாட்டேன்னு சொல்லி அவ அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடைசியா அவங்க அம்மா ஃபோர்ஸ் பண்ணதுனால அந்த மீன் அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டுறா. அதுக்கப்புறம் நம்ம ஆசையா பிடிச்ச மீன் இப்படி போயிருச்சுன்னு சொல்லி அவளும் ரொம்ப சோகமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவ கண்ணுல இருந்து தண்ணீர் வந்து அடுத்த செகண்டே அந்த ஊர் முழுக்க மழை பெஞ்சு அந்த ஊரே அழியக்கூடிய நிலைமைக்கு போயிருது. இது இப்படியே விட்டோம்னா இங்க இருந்த மக்களுக்கு ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அம்மா அவங்க குழந்தைய சமாதானப்படுத்தி, நீ அழுகாம இருந்தேன்னா உன் அப்பா இருக்க இடத்த நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவளும் அழுகையை நிறுத்திடுறா. அப்ப அவங்க அம்மா அவங்களோட மந்திர சக்தியை வச்சு கீழ இருந்த குளத்துல அவங்க அப்பா இருக்க இடத்த காட்டுறாங்க. இதை பார்க்குமே அந்த குழந்தைய பயங்கர சந்தோஷமாயிரா. நானும் அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, சீக்கிரமே நான் அவரை பார்க்க போறேன்னு அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு திரும்பி பார்த்தா அவங்க குழந்தை இல்லைங்க. அப்பதாங்க அவங்களுக்கே தெரிய வருது அவ தன்னோட அப்பாவை பார்க்க தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லி.